வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். ஊர் பெயர்கள் வந்து மன்னவர்கள் பெயரால், ஆண்ட மன்னவர்கள் பெயரால் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் மன்னர்களுடைய மனைவியர்கள் பெயரால இருந்தது. சோழர் காலத்தில் வந்து வானவன்மாதேவி நகர்னு சொல்லி பல ஊர்கள் இருந்திருக்கு. வானவன்மாதேவி அப்படிங்கிறது மன்னருடைய மனைவியுடைய பெயர். இந்த பழக்கம் வந்து நான் சொன்ன இன்னைக்கு அண்ணா நகர், கலைஞர் நகர், எம்ஜிஆர் நகர்னு இருக்கே, இது தொடர்ச்சியாக இருந்தது. சோழர் காலத்தோடு இது முடியலை. அடுத்து வந்த இவங்க சிற்றரசுகளாக இருந்தாங்களே கடையேழு வள்ளல்கள், அவங்க பேரில் இருந்துச்சுன்னு சொன்னேன். மகமதியர் கிறிஸ்தவர்கள்லாம் வந்தபோது அவங்களுடைய பெயர்லையும் இந்த மாதிரி பெயர்கள் வைக்கிறது வந்து தொடர்ந்தது. வடார்காடு மாவட்டத்தில் மகமதிய தலைவர்கள் பெயரால் அமைந்த ஊர்கள் வந்து கொஞ்சம் இருக்கு. கர்நாடக நவாபுகளில் ஒருத்தர் வந்து முகமது அலி அப்படிங்கிறவர், அவருக்கு வாலஜா அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அந்த பேர் ஆற்காட்டில் உள்ள வாலஜா பேட்டை அப்படிங்கிற பேரா வந்து அவருடைய பெயரை வச்சு தான் அந்த பேர் வச்சாங்க அந்த ஊருக்கு. 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் வந்து வாலஜாவின் அமைச்சரால் அந்த நகரம் உண்டாக்கப்பட்டது அப்படின்னு சரித்திரம் சொல்லுது. 18 பேட்டைகளை உடையதாக அமைந்த அந்த நகரம் சில காலம் ரொம்ப சிறப்பாக வந்து விளங்கு. இன்னைக்கும் வாலஜாப்பேட்டை வந்து தன்னுடைய பெயருக்கு தகுந்தபடி சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் அது மிகச் சிறப்பாக விளங்கிற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடையார் பாளையத்தில் வாலஜா நகரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. பாலாற்றங்கரையில் வாலஜாபாத் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அது எல்லாமே வந்து முகமது அலியுடைய பெயரை குறிக்கிறது. வாலாஜாப்பேட்டைக்கு அருகில் வந்து ராணிப்பேட்டை அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அது என்னன்னா, தேசிங்கு ராஜா வந்து சண்டை போட்டு இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய மனைவி வந்து உடன்கட்டை ஏறிட்டாங்க. அவங்களுடைய தியாகத்தை போற்றும் விதமாக அவரை வென்ற முகமதிய தளபதியை அந்த ஒரு ஊர் அமைத்து அதற்கு ராணிப்பேட்டை அப்படின்னு பேர் வச்சாரு. இன்றளவும் அது ராணிப்பேட்டை என்று வழங்கப்படுகிறது. இதை தவிர கான் சாஹிப்னு ஒருத்தர் இருந்தார். கமலஹாசன் கூட கான் சாஹிபுடைய கதையை வந்து படமாக எடுக்கணும்னு சொல்லி துவக்கி வச்சாரு. ஆனால் அதுக்கப்புறம் அதை தொடரல. 18ஆம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் ஆங்கில படைக்கு துணை புரிந்த முகமது யூசுப் கான் அப்படிங்கிறவர் தான் தமிழ்நாட்டில் வந்து கான் சாஹிப் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் செய்த உதவிக்கு கைமாற ஆங்கிலேயர்கள் வந்து பாண்டி நாட்டின் கவர்னராக அவரை வந்து நியமிச்சாங்க. ஆங்கிலேயர் காலத்தில் பாண்டி நாட்டு கவர்னராக இருந்த இவருக்காக வேண்டி மதுரையைச் சேர்ந்த கான்சாபுரம் நமக்கு தெரியும், ராமநாதபுரத்தைச் சேர்ந்த கான்சாகிபுரமும் இவருடைய பெயரால் அமைந்த ஊர்கள். இன்னும் பல ஊர்கள் வந்து முகமதிய பெயர்களை கொண்டு வழங்குறதை நம்ம பார்க்கலாம். பெரும்பாலும் பேட்டை முதலியவற்றோடு இணைந்துள்ளன அப்படிப்பட்ட பெயர்கள். சென்னைக்கு பக்கத்தில் உள்ள, இன்னைக்கு சென்னையுடைய பார்ட் அண்ட் பார்சலாக போயிட்ட சைதாப்பேட்டை, அதுக்கப்புறம் வட ஆற்காட்டில் ஜாவர்பேட்டை, மூர்தானா பட்டடை முதலிய ஊர்களும் மகம்மதிய சம்பந்தமுடையன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வருது. இதை தவிர அபாத் அப்படிங்கிற முடிவோட ஈற்று சொல்லோடு இருக்கிறது எல்லாமே வந்து முகமதியரோட தொடர்பு கொண்டது. ஏன்னா பாரசீக மொழியில அபாத் அப்படிங்கிறது நகரத்தை குறிக்கும். ஆற்காட்டு வட்டத்திலேயே நமக்கு வந்து மன்சரபாத், அன்வரபாத், முரார்பாத் அப்படின்னு சொல்லி பல சிற்றூர்கள் இருக்கின்றன. இப்போ இதில் வந்து பெங்காலில் வந்து முகமதியர் ஆட்சி இருந்தது. அங்கே பெரிய மாவட்டங்களே முர்ஷிதாபாத் அப்படிங்கிறது ஒரு பெரிய மாவட்டம். இந்த மாதிரிலாம் பாத்துன்னு முடிகிறது வந்து நகர்கள், அந்த நகர்கள் வந்து முகமதியர்களோட சம்மந்தப்பட்டவை அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். இதை தவிர ராவுத்தர், மரக்காயர்ங்கிறதெல்லாம் முகமதியரை குறிக்கிற பெயர்கள். தென்னார்காட்டில் வந்து ராவுத்தர் நல்லூர் இருக்குது, ராமநாதபுரத்தில் வந்து மரக்காயர் பட்டினம் இருக்குது. அதெல்லாம் வந்து இப்படிப்பட்ட காரணங்களால் வந்த பெயர்கள் தான். உசேன் அப்படிங்கிறது இது மாதிரி தான். வட ஆற்காடு வேலூர் பக்கத்தில் ஊசூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அது வந்து உசேன் என்ற மகமதியர் பெயரால் அமைந்த ஊர். உசேனூர் என்பது ஊசூர் அப்படின்னு மறுவிற்றுன்னு சொல்லுவாங்க. உசேன் பாத் அப்படிங்கிற பேரும் அதுக்கு இருக்குது. இன்றைக்கும் வட ஆற்காடு போலூர் வட்டத்தில் அலியாபாத் அப்படிங்கிற ஊரும் மன்சராபாத் அப்படிங்கிற ஊரும் உள்ளன. அவை முறையே அலி, மன்சூர் என்ற இரு மகமதியர் பெயரை கொண்டுள்ளன அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்சிக்கு பக்கத்தில் லால்குடி அப்படிங்கிற ஊர் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. லால்குடியிலேருந்து பல பெரிய கர்நாடக சங்கீத வித்வான்கள் வந்திருக்காங்க. அந்த பெயரிட்டவரும் மகமதியர் தான். அந்த நாளில் தவத்துறைங்கிறது அதனுடைய ஒரிஜினல் பெயர், தவத்துறை அப்படின்னு அதனுடைய பெயர். அங்கே உள்ள திருக்கோயிலுடைய செங்கோபுரத்தை கண்டு அதிசயப்பட்டு போன மகமதியர் வந்து அதுக்கு லால்குடின்னு பேர் வச்சாங்க. பாரசீக மொழியில் லால்குடி அப்படின்னா செம்பதுமை அப்படின்னு பேர். அந்த அர்த்தத்தில் லால்குடின்னு சொல்லி பேர் வச்சாங்க. இது தவிர சென்ற சில நூற்றாண்டுகளாக தமிழ்நாட்டில் வந்து கிறிஸ்தவ சமயம் பரவும் போது அதன் சார்பாக எழுந்த ஊர்கள் அப்படிங்கிறதும் உண்டு. நெல்லை மாவட்டத்தில் கிறிஸ்தவர்கள் மிகுதியாக வசிக்கும் பாகங்களில் வந்து நாசரேத், சுவிசேஷபுரம், மெய்ஞானபுரம் அப்படிங்கிற ஊர்கள் பெயர்களை நம்ம பார்க்குறோம். ஆரோக்கியபுரம், சாந்தபுரம், சௌக்கியபுரம், சந்தோஷபுரம், நீதிபுரம் அப்படிங்கிற புத்தூர்களும் நமக்கு தெரியும். 200 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் கிறிஸ்தவ பெருந்தொண்டராக விளங்கியவர் வந்து வீரமாமுனிவர். பெஸ்கிங்கிற பேர் உள்ள ஒரு இத்தாலியர். அவருக்கு வந்து வீரமாமுனிவர் நீங்கள் வந்தோடனே பேர் வச்சுக்கிட்டாரு. அவர் வந்து கொள்ளிட நதியின் வடகரையில் உள்ள ஏலாக்குறிச்சி அப்படிங்கிற பழைய ஊரில் ஒரு பாகத்தில் அடைக்கல மாதா அப்படின்னு தேவ மாதாவுக்கு ஒரு கோயில் கட்டினார். அந்த மாதாவின் அருட்காவலில் அமைந்த ஊருக்கு திருக்காவலூர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சார். அந்த ஊர்ல கோவில் கொண்ட மாதாவு மேல ஒரு கலம்பகமே பாடினார். அதனுடைய பெயர் திருக்காவலூர் கலம்பகம் அப்படிங்கிறது. இப்படி ஊருக்கு வந்து தங்களுடைய பெயரை வைப்பது என்கிற ஒரு வழக்கம் தொன்மமான வழக்கமாக இருந்தது அப்படிங்கிறது நம்ம சோழர் பல்லவர் காலத்தில் ஆரம்பித்து சோழர் பாண்டியர் காலத்தில் தொடங்கி அடுத்து வந்து முகமதியர் கிறிஸ்தவர் வரைக்கும் தொடர்ந்ததை பார்க்கிறோம். இவை மட்டும்தான் ஊர் பெயர்களாக இருந்தனவா என்றால் இல்லை. சான்றோர் பெயர்களிலும் ஊர் பெயர்கள் வைக்கப்பட்டன. அது வந்து மிகச்சிறந்த சான்றாண்மைக்கும் கலாச்சாரத்திற்கும் எடுத்துக்காட்டு. அதை பற்றி இனி வரும் நாட்களில் பார்ப்போம் என்று கூறி இன்றைய நாளை முடித்துக் கொள்வோம். மீண்டும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.